முதலில் தலைப்புச் செய்தி. வடக்கு ஆளுநரிடம் கொதித்தெழுந்து கேள்வி தொடுத்த இளைஞர். இனி விரிவான செய்தி.
சட்டவிரோதமாக ஒரு விகாரையை கட்டி முடித்திருக்கின்றார்கள். இராணுவத்தினுடைய உதவியுடன் இராணுவ ஆக்கிரமிப்பின் ஊடாக இந்த விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 14 ஏக்கர் தங்களுக்கு சொந்தமானதென பௌத்த சம்மேளனம் இன்று எந்தவித பொறுப்பும் இல்லாமல் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையில் இருக்கின்ற சட்டத்தின் பிரகாரம் ஒருவரினுடைய இடத்திற்குள் சென்று அத்துமீறி நீங்கள் ஒரு கட்டிடத்தை கட்டினால் அந்த கட்டிடம் அகற்றப்பட்டு அந்த உரிமையாளர்களுக்கு அந்த இடம் கையளிக்கப்பட வேண்டும். இதுதான் சட்டம். இந்த சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. இந்த சட்டம் குறிப்பிட்ட ஒரு தரப்பிற்கு மட்டும், குறிப்பிட்ட ஒரு மதத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் அல்லது பௌத்த பேரினவாதத்திற்கு மட்டும் விதிவிலக்கானது என்று எங்கும் குறிப்பிடப்படவில்லை. எண்ணிக்கை அடிப்படையில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் அரசியல் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு தங்களுக்கு தேவையானது போல் சட்டத்தை வளைத்துக் கொள்கின்ற நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இந்த நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. தையிட்டி விகாரையை பொறுத்தவரையில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த கட்டடம் அகற்றப்பட வேண்டும், அவ்வளவுதான். ஏனென்றால் அந்த மக்கள் வேறு இடத்திலே தங்களுக்கு தேவையான காணியை பெறுவதற்கு தயாராக இல்லை. குறிப்பாக ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்றிருந்த போது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டது. ஜனாதிபதி அன்று அதற்கு எந்த பதிலும் வழங்கவில்லை. ஆனால் ஆளுநர் இடையில் குறுக்கிட்டு நாங்கள் அவர்களிடம் பேசிவிட்டோம், அவர்களுக்கு வேறு காணிகளை வழங்குவோம், உரிமையாளர்கள் வேறு காணிகளை ஏற்க தயாராக இருக்கின்றார்கள் என்ற ரீதியில் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இந்த கருத்திற்கு முற்றுமுழுதாக எதிர்ப்பை தெரிவித்து நாங்கள் அப்படி காணிகளை பெற தயாராக இல்லை என்று காணி உரிமையாளர்கள் பின்னர் ஊடகம் வாயிலாக தெரிவித்திருந்தனர். வடக்கு ஆளுநர் எந்த அடிப்படையில் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டு அமைக்கப்பட்ட ஒரு கட்டிடத்திற்கு ஆதரவு வழங்குவார் என்ற கேள்வி எங்களுக்கு எல்லாம் இருக்கின்றது. ஆளுநரின் வீட்டிற்குள் சென்று நாளை இப்படி யாராவது சட்டவிரோதமாக ஒரு விகாரையை கட்டிவிட்டு ஆளுநருக்கு வேறு இடத்தில் காணியை வழங்கினால் அவர் அதை ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்வி நாங்கள் இங்கு முன்வைக்கின்றோம். ஏனென்றால் இதே விடயத்தை உதாரணம் காட்டி நாளை இந்த நாட்டில் எந்த இடத்திலும் யாரும் காணிகளை அபகரித்து தங்களுக்கு தேவையான கட்டடங்களை கட்டிக்கொள்ளலாம் என்கின்ற போன்று இந்த விடயம் அமைந்துள்ளது. எனவே இத்தனை காலமாக சட்டத்தை வளைத்து போலியான விடயங்களை காட்டி தொல்பொருள் திணைக்களத்தின் ஊடாக கையகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்த நிலங்கள் இன்று சட்ட வரையறைகளை மீறி ஆக்கிரமிப்பினூடாக தங்களுக்கு தேவையானவற்றை தாங்களே பறித்துக் கொள்வது போன்று தன்னிச்சையாக இந்த இடங்களை அபகரித்துக் கொள்கின்றார்கள். இந்த அபகரிப்பிற்கும் இந்த சட்டவிரோதத்திற்கும் யாராவது ஒருவர் ஆதரவு வழங்குவார்களாக இருந்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் பெரும் கேள்விக்குறிக்கு உட்படும். ஏனென்றால் இது இத்துடன் நின்றுவிடப் போவதில்லை. இப்படி சட்டவிரோதமாக கட்டுகின்ற கட்டடங்களுக்கு, விகாரைகளுக்கு சரியான ஒரு தீர்ப்பை, சரியான ஒரு நீதியை வழங்கும் பொழுதுதான் எதிர்காலத்தில் இது இடம்பெறாது.